வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது, ஆனா ரொம்பவே சுவாரஸ்யமானது.
ஆமா.
நீங்க அனுப்பியிருந்த சில இறையியல் குறிப்புகளை வச்சு கிறிஸ்தவத்துல இருக்கிற சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் தேட போறோம்.
ம்.
கடவுளை ஏன் நம்மளால பார்க்க முடியல, அப்புறம் இந்த பெண்ணின் சந்ததினா என்ன, சிலுவை மரணத்தோட உண்மையான அர்த்தம் என்னன்னு இப்படி பல விஷயங்கள் அலச போறோம்.
ஆமா, இந்த குறிப்புகளோட நோக்கமே வந்து தொடர்பில்லாத மாதிரி தெரியிற பல விஷயங்களை ஒன்னா இணைக்கிறது தான் சொல்லலாம்.
ஓகே.
கடவுள், மனுஷன், சாத்தான், அப்புறம் கடைசி நியாய தீர்ப்பு, இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய கதை இருக்கு.
ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு.
ஆமா, அந்த கதைய புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். கடவுள் ஏன் மனுஷனா வரணும், சிலுவை மரணம் எப்படி பிரபஞ்சத்தோட நோக்கத்தையே நிறைவேற்றுச்சுன்னு பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, உங்க குறிப்புகளை படிக்கும்போது எனக்கு தோன்றிய முதல் கேள்வி இதுதான். நிறைய மதங்கள்ல கடவுளை பார்க்கணும், தரிசனம் கிடைக்கணும்னு விரும்புவாங்க.
ம் ஆமா.
ஆனா பைபிள்ல கடவுளை பார்த்தா மனுஷன் செத்துடுவான்னு ஒரு கருத்து இருக்கு. இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலையா?
கரெக்ட்.
ஒரு பக்கம் கடவுளை தேடச் சொல்லுது, இன்னொரு பக்கம் பார்த்தா ஆபத்துன்னு சொல்லுது. இந்த சிக்கலை உங்க குறிப்புகள் எப்படி விளக்குது?
ரொம்ப சரியான கேள்வி. இதுதான் வந்து ஆரம்ப புள்ளி. உங்க குறிப்புகள் சொல்றபடி பிரச்சனை கடவுள்கிட்ட இல்ல, மனுஷங்க கிட்ட தான் இருக்கு.
ஓ,
பாவம் செஞ்ச மனித இயல்பால பரிசுத்தமான படைப்பாளரோட நேரடி பிரசன்னத்தை தாங்க முடியாது. அதனாலதான் கடவுள் நேரடியா தோன்றாம வேற வழிகள்ல தன்னை வெளிப்படுத்தினார்.
வேற வழிகள்னா?
உதாரணமா தன்னுடைய பெயர் மூலமா, அதாவது அவருடைய அதிகாரத்தையும் குணத்தையும் பிரதிபலிக்கிற ஒரு தேவதூதன் மூலமா பேசினார். பழைய ஏற்பாட்டுல ஆபிரகாம், மோசே மாதிரி ஆட்கள் கடவுளை பார்த்ததா சொல்லப்பட்டாலும் அவங்க பார்த்தது கடவுளோட முழு சொரூபத்தை இல்ல.
அப்போ எதை பார்த்தாங்க?
கடவுளின் பெயரை தாங்கிய ஒரு தூதனத்தான் அப்படின்னு இந்த குறிப்புகள் வாதிடுது.
ஓகே, அப்போ அது ஒரு தற்காலிக தீர்வு மாதிரி. ஆனா முழுமையா கடவுளை தெரிஞ்சுக்க முடியாதா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு இயேசு சொன்னதா உங்க குறிப்புகள் சொல்லுது.
ம்.
ஆனா சிலருக்கு இது ஒரு குழப்பமான விஷயமா இருக்கலாம். கடவுள் சர்வ வல்லமை உள்ளவர், கண்ணுக்கு தெரியாதவர். இயேசு ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வாழ்ந்த மனிதர்.
ஆமா.
ஒரு மனிதனை பார்க்கறது எப்படி பிரபஞ்சத்தையே படைத்தவரை பார்க்கறதுக்கு சமமாகும்? இந்த முரண்பாட்டை உங்க குறிப்புகள் எப்படி விளக்குது?
அருமையான கேள்வி. இங்கேதான் விஷயத்தோட மையமே இருக்கு. உங்க குறிப்புகள் இதை இப்படி விளக்குது. இயேசு வெறும் ஒரு தூதர் இல்ல.
சரி,
அவர் கண்ணுக்கு தெரியாத கடவுளோட பார்க்கக்கூடிய முழுமையான வடிவம். படைப்பாளர் தானே ஒரு படைப்பா மாறின ஒரு நிகழ்வு அது.
எதுக்கு அப்படி செய்யணும்?
ஏன்னா படைப்பின் உரிமை ஆதாம் மூலமா சாத்தான் கிட்ட போயிடுச்சு. அந்த உரிமையை மீட்க படைப்பின் உரிமையாளர் ஒரு படைப்பா வந்து சட்டத்துக்கு கீழ்ப்படிஞ்சு சிலுவையில அதை ஜெயிக்க வேண்டியிருந்தது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் ஆழமா இருக்கு. அதாவது படைப்பை இழந்த இடத்துல, அதாவது ஒரு மனிதனா வந்துதான் அதை மீட்க முடியும்னு சொல்றீங்களா?
அதேதான். அவர் தன்னை வெறுமையாக்கி ஒரு மனிதனா வந்து சிலுவையில மரிச்சு உயிர்த்தெழுந்ததால படைப்பின் மீதான முழு உரிமையையும் அதிகாரத்தையும் இயேசுன்ற பேர்ல சுதந்திரித்து கொண்டார்.
ஓ,
அதனாலதான் அந்த பேருக்கு முன் முழங்கால் யாவும் முடங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இயேசுங்கிற பேர் வெறும் அடையாளம் இல்ல.
அதுக்கு மேல.
ஆமா, அது படைப்பின் மீதான முழு அதிகாரம், உரிமை, நியாய தீர்ப்பு செய்யற தகுதி எல்லாத்தையும் உள்ளடக்கியிருக்கு. அதனாலதான் இயேசுவ பாக்குறது கடவுளோட அதிகாரம், அன்பு, நீதி எல்லாத்தையும் ஒரே இடத்துல பாக்குறதுக்கு சமம்.
புரியுது. அப்போ இயேசுதான் கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கும் மனித குலத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பாலம். சரி, அவர் எப்படி இந்த பூமிக்கு வந்தார்?
ம் இங்கதான் உங்க குறிப்புகள்ல இருந்த பெண்ணின் சந்ததிங்கிற அந்த பழைய வாக்குத்தத்தத்துக்குள்ள போறோம். ஆதியாகமத்துல வர இந்த வார்த்தை ரொம்ப மர்மமா இருக்கு. இங்க பெண் யாரு? அவளோட சந்ததி யாரு?
ஆமா, இது ஏவாளை பத்தி மட்டும் இல்லைன்னு தெளிவா தெரியுது.
ஆமா, இது வெறும் ஏவாள பற்றியதில்ல. உங்க குறிப்புகள்ல நான் பார்த்த ஒரு முக்கியமான வாதம் என்னன்னா, இந்த பெண் ஒரு தனி நபர் இல்ல, அது ஒரு அடையாளச் சொல்.
அடையாள சொல்லா?
ஆமா, அது கடவுளோட உடன்படிக்கை மக்களை குறிக்குது. பழைய ஏற்பாட்டுல அது இஸ்ரவேல் தேசம், புதிய ஏற்பாட்டுல அது திருச்சபை. இந்த ரெண்டு குழுக்கள் மூலமா தான் கடவுள் தன்னோட திட்டத்தை நிறைவேற்றுகிறார்.
ஓ, அப்படியா? இதுக்கு உங்க குறிப்புகள் ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இருக்கு. வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை உங்க குறிப்புகள் சுட்டி காட்டுது. அங்கே ஒரு பெண் சூரியனை உடுத்தியிருக்கா, சந்திரன் அவர் கால் கீழே இருக்கு, தலையில பன்னிரண்டு நட்சத்திரங்கள் கொண்ட கிரீடம் இருக்கு.
ஆமா, படிச்சிருக்கேன்.
இது ஒரு சாதாரண பெண்ணோட சித்தரிப்பு இல்ல.
ஒரு நிமிஷம். அப்ப நீங்க சொல்றத பார்த்தா வெளிப்படுத்தல் பன்னெண்டுல வர்ற அந்த பெண் வெறும் உருவகம் இல்ல, அது ஒரு பிரபஞ்ச குறும்புப்படம் மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள்னு கடவுளோட முழு திட்டமும் அந்த ஒரு பெண்ணை சுத்தி இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. இது ஆச்சரியமா இருக்கே. இந்த அடையாளங்களுக்கு என்ன அர்த்தம்?
உங்க குறிப்புகள்ல இருக்கிற விளக்கம் ரொம்ப ஆழமானது. சூரியன், அதாவது பிரதான ஒளி, பிதாவாகிய கடவுளையும் குமாரனாகிய இயேசுவையும் குறிக்குது.
சரி.
சந்திரன் சூரியனோட ஒளிய வாங்கி பிரதிபலிக்கிற மாதிரி இயேசுவின் சாட்சியாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை குறிக்குது.
ஓகே.
பன்னெண்டு நட்சத்திரங்கள் இஸ்ரவேலின் பன்னெண்டு கோத்திரங்களையும் இயேசுவின் பன்னெண்டு அப்போஸ்தலர்களையும் குறிக்குது. இவங்க தான் கடவுளோட திட்டத்துக்கு அடித்தள சாட்சிகள்.
அப்ப சுருக்கமா சொன்னா?
சுருக்கமா சொன்னா, அந்த பெண், அதாவது கடவுளோட மக்கள், கடவுளாலும் அவரோட சாட்சிகளாலும் முழுமையா சூழப்பட்டிருக்காங்க. அவங்க வழியாதான் சந்ததி, அதாவது மெசியா வருவார்.
அப்போ கடவுளின் மக்கள் வழியாக மெஸ்ஸியா வருகிறார். இதுக்கப்புறம் உங்க குறிப்புகள்ல ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு சொல்லப்பட்டிருக்கு. மணவாட்டி மணவாளனை பெற்றெடுக்கிறாள், மணவாளன் மணவாட்டியை உருவாக்குறான்.
ஆமா,
இது கேட்கவே குழப்பமா இருக்கு. இது கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது ஒரு சுழற்சி மாதிரி. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு மாமரம்தான் ஒரு புதிய விதைய கொடுக்குது.
ம்.
ஆனா அந்த விதை தான் வளர்ந்து ஒரு புதிய மாமரத்தையே உருவாக்குது.
ஓ, சரி சரி.
அதுபோல பழைய உடன்படிக்கை மக்கள், அதாவது அந்த மணவாட்டி மூலமா இயேசு மணவாளன் வந்தார்.
வந்தார், ஆமா.
ஆனா அவர்தான் சிலுவை மூலமா ஒரு புதிய உடன்படிக்கையை உருவாக்கி ஒரு புதிய திருச்சபை, அதாவது ஒரு புதிய மணவாட்டியை உருவாக்கினார். ஒண்ணுல இருந்து இன்னொன்னு உருவாகுது. இதுதான் கடவுளோட திட்டத்தோட தொடர்ச்சி.
வாவ், அந்த மாமர உதாரணம் இது ரொம்ப தெளிவாக்குது. அப்போ அந்த சந்ததியான இயேசுவோட பயணத்தோட உச்சக்கட்டம் தான் சிலுவை.
ஆமா,
நாம் எல்லாரும் சிலுவைனா பாவ மன்னிப்புன்னு தான் நினைப்போம். ஆனா உங்க குறிப்புகள் அது ஒரு பிரபஞ்ச நிகழ்வு, பல விஷயங்கள் அங்கேதான் முடிவுக்கு வந்துச்சுன்னு சொல்லுது.
கரெக்ட்.
சாத்தானோட தோல்வி, கடவுளோட நீதி, படைப்பின் நோக்கம் எல்லாமே சிலுவையில சந்திக்குது. அது எப்படி?
ஆமா, சிலுவைங்கிறது பல அடுக்குகள் கொண்ட ஒரு நிகழ்வு. உங்க குறிப்புகளின்படி அதுக்கு குறைஞ்சது நாலு முக்கிய அர்த்தங்கள் இருக்கு. ஒன்னு, கடவுளோட அன்பும் நீதியும் ஒரே நேரத்துல நிரூபிக்கப்பட்டது.
சொல்லுங்க.
பாவம் செஞ்ச மனுஷனுக்காக தன்னோட ஒரே மகனையே பலியா கொடுக்கற அளவுக்கு அன்பு.
சரி.
அதே சமயம் பாவத்தை சும்மா விடாம அதுக்கான தண்டனைய நிறைவேற்றினது மூலமா நீதியும் நிலைநாட்டப்பட்டது.
சரி, இது மொத பாயிண்ட். ரெண்டாவது?
ரெண்டாவது, சாத்தானின் உண்மையான குணம் முழுசா அம்பலமாக்கப்பட்டது. இது ரொம்ப முக்கியம்.
எப்படின்னு சொல்றீங்க?
சாத்தான் அது வரைக்கும் தன்னை ஒரு பாதிக்கப்பட்டவனா, கடவுள் தான் அநியாயம் செய்றார்னு தேவதூதர்கள் மத்தியில காட்டிக்கிட்டேன்.
ஓ.
ஆனா எந்த பாவமும் செய்யாத கடவுளின் மகனைய கொல்லத் தூண்டினப்போ அவனோட உச்சகட்ட தீமை, பொறாமை, அகங்காரம் எல்லாம் முழு படைப்புக்கும் முன்னாடி வெளிச்சமாச்சு.
அப்போ அது அவனுக்கு ஒரு சட்ட ரீதியான தோல்வி.
ஆமா, அவ மேல சுமத்தப்படுற நியாய தீர்ப்பு நூறு சதவீதம் சரிதான்னு அங்க நிரூபிக்கப்பட்டது.
அப்போ இது வெறும் ஒரு யுத்தம் மாதிரி இல்ல, ஒரு நீதிமன்ற விசாரணை மாதிரி. சாத்தான் அவனுக்கு எதிராவே சாட்சி சொல்லிட்டான்.
மிகச்சரியா சொன்னீங்க.
சரி, மூன்றாவது புள்ளி தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. கடவுளின் கட்டளைகளின் உண்மை நிரூபிக்கப்பட்டதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. இதுக்கும் சிலுவைக்கும் என்ன சம்பந்தம்?
இதுதான் அந்த பிரபஞ்ச நாடகத்தோட திருப்புமுனை. சாத்தானோட முதல் குற்றச்சாட்டு என்ன?
என்னது?
கடவுளோட கட்டளைகள் ரொம்ப கடுமையானவை, அத மனுஷனால கடைபிடிக்க முடியாது. அதனால ஆதாம் விழுந்ததுல ஆச்சரியம் இல்லைங்கிறது தான்.
ஓ, ஆமா ஆமா.
பலாயிரம் வருஷமா மனுஷங்க பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தது இந்த குற்றச்சாட்டுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருந்துச்சு.
ஓ, அப்ப நீங்க சொல்றது சரிதான். இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான பாயிண்ட். சாத்தான் கடவுளோட சட்டத்தை மனுஷனால பின்பற்ற முடியாதுன்னு குற்றம் சாட்டினான்.
ஆமா.
ஆனா இயேசு ஒரு மனுஷனா வந்து அதை பின்பற்றி மரணம் வரைக்கும் கீழ்ப்படிஞ்சு சிலுவையில ஜெயிச்சார். அப்ப இது வெறும் தனிப்பட்ட வெற்றி இல்ல.
இல்லவே இல்ல.
இது சாத்தானோட குற்றச்சாட்டுக்கு கடவுள் கொடுக்கிற ஒரு பிரபஞ்ச பதில்.
மிகச்சரியா சொன்னீங்க. அது முதல் நிரூபணம். ஆனா கதை இதோட முடியல.
இதுக்கு மேலே இருக்கா?
இயேசு தேவகுமாரன், அதனால அவரால செய்ய முடிஞ்சது. சாதாரண மனுஷனால முடியாதுன்னு சாத்தான் அடுத்த வாதத்தை வைக்கலாம் இல்லையா?
ஆமா, வைக்கலாம்.
இங்கதான் நாலாவது புள்ளி வருது. அதுதான் இறுதி நிரூபணம். சிலுவையின் மூலமா கிடைக்கிற பரிசுத்த ஆவியின் பலத்தால சாதாரண விசுவாசிகள், உங்களையும் என்னையும் போன்ற மனிதர்கள், மரணம் வரைக்கும் கடவுளுக்கு கீழ்ப்படும்போது,
அப்போ சாத்தானோட கடைசி வாதமும் தவிடு பொடியாகுது.
அதேதான், அவங்க உயிர்த்தெழுதல்ல பங்கு பெறும்போது கடவுளோட கட்டளைகள் நியாயமானவை, அதை கடைபிடிக்க தேவையான பலத்தையும் கடவுளே கொடுக்கிறார் என்பது சந்தேகத்துக்கிடமில்லாம நிரூபணமாகுது.
சிலுவையில சாத்தானோட தந்திரம் அம்பலமாச்சு, கடவுளோட அன்பு நிரூபிக்கப்பட்டது, அவரோட கட்டளைகள் நியாயமானதுன்னு நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்றீங்க. இதுவே ஒரு பெரிய உச்சகட்டம் மாதிரி தெரியுது.
ம்.
ஆனா உங்க குறிப்புகள் இதோட நிறுத்தல. இந்த நிகழ்வு தான் கடைசி நியாயத்தீர்ப்புக்கான அடித்தளத்தையே அமைக்குதுன்னு சொல்லுது. அது எப்படி வேலை செய்யுது?
இந்த தர்க்கம் ரொம்ப நேரடியானது. ஒன்னு, இயேசு ஒரு மனுஷனா வந்து கடவுளோட சட்டத்தை முழுசா கடைபிடிச்சதால அவரே நியாயத்தீர்ப்போட அளவுகோலா, ஒரு ஸ்டாண்டர்டா மாறுறாரு.
ஒரு முன்மாதிரி.
ஆமா, ஒரு மனுஷனால இப்படி வாழ முடியும்னு ஒரு முன்மாதிரி உருவாக்கப்பட்டுருச்சு. ரெண்டு, அவரை பின்தொடர்ற விசுவாசிகளும் அதே மாதிரி பரிசுத்த ஆவியின் பலத்தால கீழ்ப்படிந்து ஜெயிக்கிறதன் மூலமா அந்த ஸ்டாண்டர்டை அடைய முடியும்னு நிரூபணமாகுது.
அப்போ கீழ்ப்படியாதவங்களுக்கு எந்த எக்ஸ்கியூஸும் சொல்ல முடியாது. எனக்கு முடியல, சட்டம் ரொம்ப கஷ்டம், நீ எந்த சாக்குப்போக்கும் எடுபடாது. சரிதானே?
அதேதான். அதனால கடைசி நியாய தீர்ப்புல கடவுள் யாரையும் தண்டிக்கும்போது அது பழிவாங்குற செயல் இல்ல, அது முற்றிலும் நீதியான நியாயமான ஒரு தீர்ப்புன்னு தேவதூதர்கள் உட்பட முழு பிரபஞ்சமும் ஒப்புக்கொள்ளும்.
அப்போதான் எல்லாம் நேராகும்.
ஆமா, சாத்தானோட எல்லா குற்றச்சாட்டுகளும் பொய்யாக்கப்பட்டு கடவுளோட குணம், அதாவது அவரோட அன்பு, நீதி, நியாயம் எல்லாம் முழுமையா நிலைநாட்டப்படும்.
சரி, இந்த நியாய தீர்ப்புக்கு பிறகு என்ன நடக்கும்? படைப்பின் இறுதி கட்டம் என்னவா இருக்கும்?
உங்க குறிப்புகள் இறுதியில கடவுளுக்கு கீழ்ப்படியாத சாத்தான், அவனுடைய தூதர்கள் மற்றும் பாவத்துக்கு உட்பட விரும்பிய மனிதர்கள் எல்லாரும் அழிக்கப்பட்டு படைப்பு முழுவதும், அதாவது வானத்திலும் பூமியிலும் உள்ள எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஒரே தலைமையின் கீழ் கொண்டு வரப்படும்னு சொல்லுது.
ஓகே.
அப்போதான் படைப்பு அனுபவிச்சு கொண்டிருந்த வேதனை, துயரமெல்லாம் முடிவுக்கு வரும். படைப்பின் நோக்கம் முழுமையா நிறைவேறும்.
சுருக்கமா இந்த முழு கதையும் பார்த்தா, கண்ணுக்கு தெரியாத ஒரு கடவுள் அவரை பார்க்க முடியாத மனிதர்களுக்காக இயேசு என்ற தன் மகனில் தன்னை வெளிப்படுத்துகிறார்.
ம்
அந்த மகன் பெண் என்று சொல்லப்பட்ட உடன்படிக்கை மக்கள் வழியாக வருகிறார். அவருடைய சிலுவை மரணம் வெறும் பாவ மன்னிப்பு இல்ல.
அதுக்கும் மேல.
அது கடவுளோட குணத்தை முழு பிரபஞ்சத்துக்கும் நிரூபிக்கிற ஒரு பிரபஞ்ச நிகழ்வு. கடைசில விசுவாசிகளோட வெற்றி கடவுளோட நியாய தீர்ப்பு எவ்வளவு நீதியானதுன்னு நிரூபிக்குது. இதுதான் நீங்க அனுப்புன குறிப்புகளோட மொத்த சாராம்சம். ரொம்ப ஆழமான பார்வை.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
உங்க குறிப்புகள்ல ஒரு வசனம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல இந்த ரட்சிப்பின் திட்டத்தை தேவதூதர்கள் கூட உற்று பார்க்க ஆசையா இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா.
இத வச்சு பார்க்கும்போது மனித வரலாறுங்கிறது வெறும் மனிதர்களுக்கானது மட்டும்தானா? இல்ல அது தேவதூதர்கள் உட்பட முழு படைப்பும் கடவுளோட அளவிட முடியாத ஞானத்தையும் அன்பையும் நீதியையும் புரிஞ்சுக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு பிரபஞ்ச நாடகமா?
ஆ.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?